Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். விசுவாவசு வருடத்தின் ராகு கேது பெயர்ச்சியானது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சியானது நடைபெறவிருக்கின்றது. ராகுவும் கேதுவும் எந்த நேரத்தில் பெயர்ச்சியாக இருக்கின்றார்கள், எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்கள், பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் என்னென்ன என்பதை பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களைப் போல முன்னோக்கி செல்வதில்லை. கிரகங்கள் தான் வாழ்வில் நாம் முன்னோக்கி செல்ல வழிகாட்டுகின்றன. விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்பராசிக்கு ராகுவும் உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகிறார்கள். ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்களைப் போல முன்னேறி செல்லக்கூடிய கிரகங்கள் கிடையாது, பின்னோக்கி செல்கின்றன. ஆனால் இந்த கிரகங்கள் தான் வாழ்வில் நாம் முன்னோக்கி செல்ல வழிகாட்டுகின்றன என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறார்கள். அப்பொழுது அதன் சார பலத்திற்கேற்ப உங்களுக்குரிய பலன்கள் வந்து சேரும். கடகத்திற்கு அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு ஜென்ம ராகு, மகரத்திற்கு அஷ்டமத்து கேது, சிம்மத்திற்கு ஜென்ம கேது என்பதால் மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் நாகசாந்தி செய்து கொள்வது ரொம்பவே நல்லது. ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு மணிக்கு பெயர்ச்சியான பிறகுதான் பரிகாரம் செய்ய வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியான பிறகு ஒரு முறை குளித்துவிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் நவகிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ராகு கேதுவுக்கு தேங்காய் உடைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இது பொதுப்படையான ஒரு பரிகாரம். எல்லோருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பெயர்ச்சியாக கூடிய நாள்ல பல கோவில்கள்ல ராகுவுக்கும் கேதுவுக்கும் சாந்தி பூஜை நடைபெறும், ஹோமங்கள் நடைபெறும். அதில் கலந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை எந்தெந்த ராசிகள் கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ஒன்பது ராசிக்காரர்களும் ராகு கேது பெயர்ச்சி முடிந்த பிறகு பரிகாரம் செய்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். நாகர் சிலை உள்ள கோவில்களுக்கு செல்லுங்கள். சில இடங்கள்ல எல்லாம் அந்த நாகர் சிலைக்கு நாமே நம்முடைய கையால் அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரச மரத்தடியில வைத்திருக்கக்கூடிய நாகர் சிலைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கைகளால் அந்த நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நெய் விளக்கு ஏற்றி கற்பூரம் ஊதுபத்தி ஏற்றி வணங்கி வழிபாடு செய்தால் ராகுகேது பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தொந்தரவும் வராமல் இருக்கும். அடுத்தபடியாக ராகு கேதுவால் எந்த தொந்தரவும் வாழ்நாளில் வரக்கூடாது என்றால் காளி, பிரத்யங்கரா, வராகி அம்மன் இது போல அம்மனை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். இது கூட உங்களால் செய்ய முடியாது என்றால் கவலையே படாதீர்கள். தினமும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வரவே வராது. அதிலும் குறிப்பாக ஒரு வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய ராகு கேது கொடுக்கும் துன்பங்கள் குறையும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால இந்த நாள்ல ராகு கேது பெயர்ச்சி நாள்ல பொதுவாகவே அனைவரும் பரிகாரம் செய்யலாம். அதில் மிக முக்கியமாக ஒன்பது ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ராகு கேது பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் குறையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.